ஹலோ மக்களே, welcome to Kadhaigalin Arangam. நான் உங்க கார்த்திகா. இன்னைக்கு நம்மளுடைய கதை பகுதியில என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோல போகலாம். நாம இன்னைக்கு நம்மளுடைய கதை பகுதியில உண்மையான பிரார்த்தனைக்கு கிடைக்கிற பலனை பத்தி ஒரு குட்டி கதையை தான் கேட்க போறோம். கதைக்குள்ளார போவோமா? இங்க தர்ஷன் என்பவருக்கு நிர்மல்ன்ற மகன் இருந்தாங்க. இந்த தந்தை மகன் இருவரும் ஒருவருக்கொருவர் மிகுந்த பாசத்துடன் இருந்தாங்க. ஒருமுறை விடுமுறை வந்தப்ப அவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு காட்டுக்கு அவங்க பயணிக்கலான்னு முடிவு செய்யறாங்க. அது மாதிரி அவங்க வீட்டுக்கு அருகில் உள்ள அந்த காட்டுக்கு அன்னைக்கு புறப்படுறாங்க. காலையிலேயே புறப்பட்டு போனவங்க அங்க உள்ள பகுதிகள் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து வீடு திரும்பலான்ற நேரம் வரும்போது ரொம்பவே இருட்டிருது. இரவு நேரமும் வந்துடுச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிற பாழடைந்த கட்டடத்திலேயே தங்கிடலான்னு முடிவுக்கு வராங்க. ஆனா அந்த ஊருக்குள்ளார அந்த காட்டுல உள்ள அந்த பழைய கட்டடத்துல பேய்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு அப்போ அதுல நம்பிக்கை இல்ல. இருந்தாலும் இப்போ வீடு திரும்ப முடியாத சூழலும் வந்ததுனால இரவு நேரம் அந்த பாழடைஞ்ச கட்டடத்திலேயே அவங்க தங்கணும்னு சொல்லி தந்தையும் மகனும் முடிவு செய்யறாங்க. தந்தையும் மகனும் ரொம்ப அசதியா இருந்ததுனால அந்த பாழடைஞ்ச பங்களாவிலேயே அங்க ஒரு சிறிய பகுதிய சுத்தம் செஞ்சுட்டு அங்கேயே தூங்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அதே மாதிரி அவங்க கொஞ்ச நேரத்துல அந்த இடத்த சுத்தம் படுத்திட்டு அங்க படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டு அந்த சின்ன பையன் எந்திரிக்கிறான். அப்போ அவன் எந்திரிச்சு கண் விழிச்சு பாக்குறப்ப அங்க யாரோ நடமாடுவது போல தெரிஞ்சிச்சு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு பயம் ஆரம்பிக்குது. ஊர் மக்கள் சொன்ன மாதிரி இங்க பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்றத அவன் உணர்றான். அவனோட பயம் தெளியறதுக்குள்ளாரையே அவங்க அப்பாவும் கண் விழிச்சு பாக்குறாரு. அதே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவரும் உணர்றாரு இங்க யாரோ நடமாட்டம் இருக்குதுன்னு. கொஞ்ச நேரத்திலேயே இந்த ரெண்டு பேரு கண் முன்னாடியே ஒரு உருவம் வந்து நிக்குது. சந்தேகமே இல்ல, அது பேய்தான்னு அவங்களும் ஊர்ஜினம் படுத்துறாங்க. அந்த சமயத்துல அந்த பேய் வந்து அவங்க கிட்ட, இந்த பாழடைஞ்ச பங்களால நான் மனிதர்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால கண்டிப்பா நான் உங்களை சாப்பிடதான் போறேன், இது உறுதி. நீங்க யாரு முதல்ல வரீங்கன்றத நீங்களே முடிவு செஞ்சுக்குங்க. நான் ரொம்பவே பசியோட இருக்கேன், நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் மனிதர்களை வேற பாக்குறேன். சோ முடிவு உங்களிடத்துலதான் இருக்கு. நீங்க யோசிச்சு இருவர்ல யார நான் கொன்று ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்ன்றத நீங்களே முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லுது அந்த பேய்.
இந்த கதையில இந்த ரெண்டு பேருமே கடவுள் பக்தி அதிகமா உள்ளவங்க. அதனால பேய் அவங்க கிட்ட இப்படி கேட்ட உடனே அந்த நிர்மல் பையன் அவன் மிகுந்த கடவுள் பிரார்த்தனையோட அந்த பேய்கிட்ட போய், என்னோட தந்தை மிகவும் வயசானவர், அவரை விட்டுரு, என்னோட சதை இளமையாவும் இருக்கு, இந்த இறைச்சி உனக்கு ரொம்ப சுவையாவும் இருக்கு, அதனால வயதான என்னோட தந்தைய நீ விட்டுடு அப்படின்னு சொல்லி அந்த பேய்கிட்ட சொல்லுது. அதே போல கடவுள் பிரார்த்தனையோட இதய பூர்வமாக அவருடைய அப்பா அந்த பேய்கிட்ட என்ன சொல்றாருன்னா, என்னோட மகன் வாழ வேண்டியவன், அவனை நீ விட்டுடு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறேன், நான் வாழ்ந்து அனுபவிச்சும் முடிச்சுட்டேன், அதனால நீ அவனுக்கு பதிலா என்ன சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கடவுளை வேண்டிட்டு அவங்க அந்த பேய்கிட்ட மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே. இதை கேட்ட அந்த பேய் பாத்தீங்கன்னா இருவருடைய பாசத்தையும் அன்பையும் பார்த்து அந்த பேயே புரிஞ்சுக்கிட்டு அந்த தர்ஷனையும் நிர்மலையும் அந்த காட்டுல இருந்து விட்டுட்டு அங்கிருந்து அந்த பேய் போயிருது. இது ஒரு கற்பனை கலந்த கதையா இருந்தாலும் நாம வாழ்க்கையில உண்மையா ஒரு கடவுள் நம்பிக்கையோட நம்ம பிரார்த்திக்கிற எல்லா விஷயமும் நமக்கு கண்டிப்பா நிறைவேறும்ன்றதுதான் இந்த கதையில இருந்து நான் கத்துக்கிட்டேன். இப்போ நாம கேட்ட இந்த கதை நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு நிச்சயமா பயனுள்ளதா அமையும்னு நம்புறேன். மேலும் நான் வேற ஒரு குட்டி கதையோட Kadhaigalin Arangam பகுதியில உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.